கவனிப்பில் இல்லாத காணிகள் மூன்று மாதத்துக்குள்ளே உறுதிப்படுத்தப்படாத இடத்துல அந்த தனியார் காணிகளாக இருந்தாலும் கூட நிரூபிக்கப்படாத இடத்துல வந்து அந்த காணிகள் அரசு காணிகளாக பிரகடனப்படும். அவர்கள் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு எத்தனையோ முயற்சிகள். அதில் கிட்டத்தட்ட அனைத்து மக்களும் கிட்டத்தட்ட அனைத்து மக்களும் சட்டவிரோதமாகத்தான் அந்த நாடுகளுக்கு செல்ல வேண்டி வந்தது. ஏனென்றால் அந்த அளவு தூரத்துக்கு அவர்கள் சட்டபூர்வமாக வந்து நாட்டை தப்பி வெளியேற முடியாத ஒரு சூழ்நிலை, அந்தளவுக்கு ஒரு அவசரம். அளவு தூரத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுடைய கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதம் இந்த மண்ணுக்கு திரும்பி வரலாம் என்றதை பற்றியும் கூட அவர்களுக்கு ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. உரிமையாளர் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு உடைய உரிமையை மீறுகின்ற வகையிலே அந்த காணியில் இருந்தால் அந்த காணி தன்னுடையது இல்லாட்டி தன்னை அப்புறப்படுத்த முடியாதன்ற சட்டத்தை கூட அமுல்படுத்தாமல் பலர் உறுதி வச்சிருந்தாலும், இன்றைக்கு உறுதி வச்சிருந்தாலும் இன்றைக்கு பலர் அந்த புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் உடைய உறவினர்கள் தாய் தகப்பன்மார் தான் கூடுதலாக வந்து காலமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடகிழக்கிலே வந்து பிரச்சாரம் செய்த பொழுதும் இந்த விஷயத்தை வலியுறுத்தியிருக்கின்றார். வருஷம் சரி ஆக பிந்தினாலும் ரெண்டு வருஷத்துக்குள்ளே இந்த இனப்பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு அரசியலமைப்பை கொண்டு வாரோம் என்று சொல்லியிருக்கிற இந்த நிலையிலே அந்த இனப்பிரச்சனை தீர்விலே இந்த காணி விஷயங்களும் நிச்சயமாக பேசப்பட்டு தீர்க்கப்பட வேண்டிய ஒரு தமிழ் மக்களை முழுமையாக அணிதிரட்டி, குறிப்பாக வந்து புலம்பெயர்ந்த தமிழ் மக்களையும் நாங்கள் அணிதிரட்டி நாங்கள் இந்த நடவடிக்கைக்கு எதிராக நாங்கள் போராட்டங்களை தமிழ் மக்களுடைய நலன்களுக்கு நேர்மாறான ஒரு நோக்கத்தோடு எடுக்கப்பட்ட ஒரு ஒரு நடவடிக்கையாகத்தான் நாங்கள் கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வர்த்தமானி அறிவித்தல் இலக்கம் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது வெளியிடப்பட்டது. அந்த வர்த்தமானி வடமாகாணத்திலே இருக்கக்கூடிய நாலு மாவட்டங்கள், வவுனியாவை தவிர்ந்த நாலு மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய அரசு காணி இல்லாத, தனியார் காணி இல்லாத மற்ற அனைத்து காணிகளும் அரசு காணியாக பிரகடனப்படுத்துவ படுத்துவதற்கான நோக்கத்தோடு வெளியிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது ஏக்கரும், முல்லைத்தீவில் ஆயிரத்தி எழுநூற்றி மூன்று ஏக்கரும், கிளிநொச்சியில் வந்து ஐநூற்றி பதினஞ்சு ஏக்கரும், மன்னாரில் ஐம்பத்தி நாலு ஏக்கரும், மொத்தமாக ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ஏக்கர் காணி இந்த வர்த்தமானிக்கு கீழே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இப்போ இந்த வர்த்தமானிக்கு கீழே இந்த கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏக்கர் காணி அரச காணி இல்லை. ஏற்கனவே அரச காணி அரசாங்கத்துக்கு தெரியும். ஆனால் தனியார் காணி இல்லாத என்று சொல்கிற இடத்துல அவர்கள் அறிமுகப்படுத்தப்பட்ட படுத்தி இருக்கின்ற அந்த நாலு மாவட்டங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பிலே தனியார் காணிகள் என்று உறுதிப்படுத்தப்படாத நிலையில் பாவனைக்கு இல்லாத கவனிப்பில் இல்லாத காணிகள் மூன்று மாதத்துக்குள்ளே உறுதிப்படுத்தப்படாத இடத்துல அந்த தனியார் காணிகளாக இருந்தாலும் கூட நிரூபிக்கப்படாத இடத்துல வந்து அந்த காணிகள் அரசு காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும். அப்போ இதில் நாங்கள் குறிப்பாக சுட்டிக்காட்ட விரும்புவது இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்ற பின்னணியை சூழலையும் வந்து நாங்கள் விளங்கிக் கொள்வோம். கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களுக்கு மேலாக ஒரு ஆயுத போராட்டம் நடைபெற்ற ஒரு சூழலில் அந்த ஆயுத போராட்டத்திலே அந்த போராட்டம் நடைபெற்ற அந்த நிலப்பரப்புக்குள்ளே வாழ்ந்த போராளிகள், பொதுமக்கள், அரசாங்கம் சந்தேகிக்கிற இடத்துல அவர்கள் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு எத்தனையோ முயற்சிகள் மேற்கொண்ட நிலையிலே அந்த மக்கள் தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு இந்த நாட்டை விட்டு ஓட வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டவை. கிட்டத்தட்ட வடகிழக்கு தமிழர் தாயக நிலப்பரப்பில் வாழுகின்ற மக்களுடைய இன்றைக்கு வாழுகின்ற நம்முடைய மக்களுடைய சமமான சனத்தொகை இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக மேற்கு நாடுகளிலேயும் இந்தியாவிலேயும் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அவர்கள் நாடை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏதோ திட்டமிட்டு ஆறுதலாக தாங்கள் விரும்பினபடி இன்னொரு நாட்டுக்கு குடியேறதுக்கான ஒரு சூழலில் போனது கிடையாது. மாறாக அவசரம் அவசரமாக தங்களோட உயிரை காப்பாற்றுவதற்கு அதில் கிட்டத்தட்ட அனைத்து மக்களும் கிட்டத்தட்ட அனைத்து மக்களும் சட்டவிரோதமாகத்தான் அந்த நாடுகளுக்கு செல்ல வேண்டி வந்தது. ஏனென்றால் அந்தளவு தூரத்துக்கு அவர்கள் சட்டபூர்வமாக வந்து நாட்டை தப்பி வெளியேற முடியாத ஒரு சூழல், அந்தளவுக்கு ஒரு அவசரம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் போன மக்கள் தங்களோட எந்த விதமான சொத்துக்களையுமோ ஆவணங்களையோ கொண்டு போ கொண்டு போனதாக இல்லை. அவை அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்றைக்கு இந்த தமிழர் தாய நிலப்பரப்பில் வாழுகின்ற சனத்தொகைக்கு சரி சமமாக வெளியில் வாழுகின்ற மக்கள் உடைய காணிகள் இந்த வர்த்தமானிக்கு கீழே நிரூபிக்கப்படலாமோ என்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. தம் தமிழ் மக்களுக்கிடையிலே அந்தந்த இடங்களிலே வாழ்ந்த மக்கள் தொடர்பாக இங்கே வசிக்கிற மக்களுக்கு நல்ல ஒரு புரிந்துணர்வு இருக்குது. அவர்கள் யார் யாருடைய காணி யாருடையது என்ற ஒரு புரிதலின் அடிப்படையிலே அந்த மக்களுடைய காணிகள் இதுவரைக்கும் காப்பாற்றப்பட்டது. ஆனால் சட்டபூர்வமாக அந்த காணிகளை உறுதிப்படுத்தணும், அதுவும் மூன்று மாதத்துக்குள்ளே உறுதிப்படுத்தணும் என்றால் அது அதன் சாத்தியப்பாடுகள் மிகவும் மிகவும் குறைவாகத்தான் இருக்க போகின்றது. அது மட்டும் இல்லாமல் வந்து வெளிநாட்டில் வாழுகின்ற கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதமான மக்கள் இங்கு அரசு தங்களை பயங்கரவாதிகளாக சந்தேகித்த ஒரு இடத்திலே பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே நடவடிக்கை எடுக்கிறதுக்குன்ற எத்தனிக்க ஒரு இடத்திலே தான் அவர்கள் தப்பி ஓடுறார்கள். ஆகவே எந்தளவு தூரத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுடைய கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதம் இந்த மண்ணுக்கு திரும்பி வரலாம்ன்றதை பற்றியும் கூட அவர்களுக்கு ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். அவர்களோட பாதுகாப்பு சம்பந்தமாக இன்றைக்கு கூட ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அந்த மக்கள் உடைய உறுதிகாணிகளை கூட நிரூபிக்க முடியாது. உறுதி இருந்தாலும் கூட நடைமுறையில் வந்து நிரூபிக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்க போவதில்லை. ரெண்டாவது விடயமாக வந்து இந்த போர் காரணமாக நம்முடைய மக்கள் ஒருக்கா இல்லை, எத்தனையோ தடவைகள் ஒரு குடும்பம் எத்தனையோ தடவைகள் இடம்பெயர்ந்திருக்கிறார். ஒவ்வொரு இடம்பெயர்வும் ஒரு அவசரத்திலே நடைபெற்ற விஷயம். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தாங்கள் தங்களுக்கு சொந்தமான அனைத்து பொருட்களையும் விட்டு போட்டு தாங்கள் உடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய உடுப்புகளோடு மட்டும் தப்பி ஓடுற ஒரு நிலைமை தான் கூடுதலாக இருந்தது. அந்த நிலையிலே அவர்களுடைய ஆவணங்கள் அனைத்துமே வந்து அவர்கள் அந்தந்த இடங்களில் விட்டு ஓடினது தான் உண்மை. ஆகவே அந்த மக்களும் இந்த தாயக நிலப்பரப்பில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட எந்தளவு தூரத்துக்கு அந்த மக்கள் சட்டபூர்வமாக தங்களுடைய உரித்துகளை வந்து உறுதிப்படுத்தலாம் என்றதும் இன்றைக்கு நடைமுறையிலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு கேள்வி. இதுக்காகத்தான் உண்மையிலே இந்த ஸ்ரீலங்கா அரசே போருக்கு பிறகு வந்து அந்த பிரிஸ்கிரிப்ஷன் என்ற அடிப்படையில், பிரிஸ்கிரிப்ஷன் என்றால் பத்து வருஷத்துக்கு ஒரு காணியில் தொடர்ச்சியாக எந்த ஒரு இடைவெளியும் இல்லாமல் சில வேளையில் அந்த உரிமையாளர் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு உடைய உரிமையை மீறுகின்ற வகையிலே அந்த காணியில் இருந்தால் அந்த காணி தன்னுடையது இல்லாட்டி தன்னை அப்புறப்படுத்த முடியாதன்ற சட்டத்தை கூட அமுல்படுத்தாமல் அரசே அந்த முடிவை எடுத்ததுக்கு காரணம் இப்படிப்பட்ட பல சிக்கல்கள் இந்த போர் காரணத்திலே இருக்கிற இருக்கிற விடயத்தை விளங்கி கொண்டு தான் அதை நடைமுறைப்படுத்தாமலே இருந்தவை. ஆனால் இன்றைக்கு இது ஒன்றுமே கருத்தில் எடுக்காமல் அந்த சூழலை நிவர்த்தி செய்வதற்குரிய அந்த அந்த பிரச்சனைகள், அந்த வெற்றிடங்கள், உறுதி காணிகள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகள் ஒன்றும் தீர்க்காமலே இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது என்றது ரெண்டாவது விடயம். மூன்றாவது, பலர் உறுதி வச்சிருந்தாலும் இன்றைக்கு உறுதி வச்சிருந்தாலும் இன்றைக்கு பலர் அந்த புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் உடைய உறவினர்கள் தாய் தகப்பன்மார் தான் கூடுதலாக வந்து இன்றைக்கு தாயகத்தில் இருக்கிறோம். அவர்கள் வயது போனவர்களாக முதியோர்களாக இருக்கிறோம். அவர்கள் எந்தளவு தூரத்துக்கு தங்களோட வயது காரணமாக இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு வர்த்தமானி வந்திருக்கின்றதை அறிஞ்சு கொள்வதற்கு கூட அவர்களுக்கு கஷ்டமான ஒரு சூழல் இருக்கும். அந்தளவு தூரத்துக்கு எங்களுடைய பிரதேசம் இந்த போருக்கு பிறகு பதினாறு வருஷமாக முன்னேறாமலும் இருக்குது. வசதிகள் வந்து மிகவும் குறைவான ஒரு நிலையில தான் எங்களுடைய தாய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெரும்பான்மையான இடங்கள் இருக்குது. ஆகவே இது அனைத்தையும் கருத்தில் கொண்டு பார்க்கின்ற பொழுது இந்த வர்த்தமானி சட்ட ரீதியாக அஹ், அணுகக்கூடிய ஒரு நிலையிலே நம்முடைய மக்கள் இல்லை. அதாவது இந்த வர்த்தமானியின் பிரகாரம் வந்து மூன்று மாதத்துக்குள்ளே அஹ், தாங்கள் செய்ய வேண்டியதாக சொல்லப்பட்டிருக்கிற அந்த கடமைகள், தங்களுடைய உறுதிகளை வந்து உறுதிப்படுத்துறதுக்குரிய அந்த நிலையிலே நம்முடைய மக்கள் இல்லை என்றது அஹ், நான் நான் நினைக்கிறேன். அஹ், மிக தெளிவாக ஒரு அஹ், ஒரு நியாயத்தின் அடிப்படையிலே சிங்கி சிந்திக்கக்கூடிய எவரும் அஹ், ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி இருக்க வந்து அரசாங்கம் இந்த வர்த்தமானியை இந்த நேரத்தில் வந்து அஹ், அவசரம் அவசரமாக வந்து அஹ், வெளியிட்டு இருப்பது அஹ், நாங்கள் அஹ், முதல்ல வந்து வன்மையாக கண்டிக்கின்றோம். அஹ், எங்களை பொறுத்தவரையிலே அந்த வர்த்தமானி உடனடியாக வந்து அஹ், வாபஸ் பெறப்பட்ட பட வேண்டும், ரத்து செய்யப்பட வேண்டும். அஹ், இந்த அஹ், இந்த அடிப்படையில், இந்த வர்த்தமானின் அடிப்படையில் எந்த விதமான நடவடிக்கையும் அஹ், அரசாங்கம் எடுக்கக்கூடாது. அஹ், இந்த காணிகளை சுவீகரிக்கிறதுக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்பதையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். காணி தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை அஹ், என்று பேசுகின்ற பொழுது காணி தான் அதனுடைய மூல காரணமாக இருக்கின்றது. அஹ், தமிழ் மக்களுடைய மிக பிரதானமான குற்றச்சாட்டு, அஹ், ஸ்ரீலங்கா அரசு யார் அரசாங்கத்தில் இருந்தாலும் மாறி வந்த மாறி வந்த அனைத்து அரசாங்கங்களும் தமிழ் மக்களுக்கு சொந்தமான நிலங்களை அஹ், பறித்து அஹ், அதை தமிழ் மக்களிடம் இருந்து மாற்றி அமைக்கப்பட்டு அஹ், சிங்களமயப்படுத்துகின்ற அஹ், வேலை திட்டங்கள் நடைபெற்றதாக அஹ், இருக்கிற அந்த வரலாறு தான் இனப்பிரச்சினையுடைய மூல காரணமாக இருக்கின்றது. ஆகவே தமிழர்களுக்கும் ஸ்ரீலங்கா அரசுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த மோதல் காணி சம்பந்தமாகத்தான் பிரதானமாக இருக்கு. அஹ், அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அறிவிச்சிருக்கு, உத்தியோகபூர்வமாகவே சொல்லியிருக்கிறார்கள், தமிழருடைய பிரச்சனைகள் வந்து ஒரு புதிய அரசியலமைப்பு ஊடாக தீர்க்கப்பட வேண்டும் என்றும், அந்த அரசியலமைப்பு அஹ், இப்போதைய தங்களுடைய இந்த ஆட்சி காலத்திலே அஹ், கொண்டு வந்து நிறைவேற்றப்படும் என்பதையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அஹ், அண்மை காலமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடகிழக்கிலே வந்து பிரச்சாரம் செய்த பொழுதும் இந்த விஷயத்தை வலியுறுத்தியிருக்கின்றார். அஹ், இந்த அரசாங்கத்துடைய நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கூட அஹ், இந்த வருஷம் இல்லாட்டி அடுத்த வருஷத்துக்குள்ளே நிச்சயமாக ஒரு புதிய அரசியலமைப்பு வரும் என்று சொல்கிற அளவுக்கு அஹ், அவர் அஹ், வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறார். அவர் அஹ், நீதி அமைச்சர் வந்து இந்த இனப்பிரச்சினை தீர்ப்பதற்கும் ஒரு பொறுப்பான அமைச்சராகவும் இருக்கிறார். இப்போ இந்த பின்னணியில் வந்து நாங்கள் கேட்க விரும்புவது, காணி என்ற விடயம் இனப்பிரச்சினை தீர்வுக்கு மிகவும் முக்கியமான ஒரு ஒரு விடயமாக இருக்கின்ற இடத்திலே அந்த இனப்பிரச்சினை தீர்வை எட்டுவதற்கு முன்பதாக இந்த வர்த்தமானியை அறிவித்து இந்த காணிகளை அரசு காணிகளாக சுவீகரிக்கக்கூடிய அவசரம் என்ன? ஒரு வருஷம் சரி ஆக பிந்தினாலும் ரெண்டு வருஷத்துக்குள்ளே இந்த இனப்பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு அரசியலமைப்பை கொண்டு வாரோம் என்று சொல்லியிருக்கிற இந்த நிலையிலே அந்த இனப்பிரச்சனை தீர்விலே இந்த காணி விஷயங்களும் நிச்சயமாக பேசப்பட்டு தீர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக கருதப்படுகின்ற இடத்திலே அந்த இனப்பிரச்சனை தீர்வண்ட அணுகுமுறைக்கு இருக்காமல் அவசரம் அவசரமாக வந்து அவர்கள் இந்த வர்த்தமானியை வெளியிடுறதுக்கான நோக்கம் என்னன்றதையும் நாங்கள் கேள்விக்குட்படுத்துகின்றோம். அந்த கேள்விக்குட்படுத்துகிறன்றதை வந்து நான் மிகவும் அழுத்தமாக அந்த விடயத்தை சொல்ல விரும்புகின்றேன். என்றால் எங்களை பொறுத்தவரையிலே இது முழுக்க முழுக்க அந்த ஒரு தீர்வண்ட விடயம் ஆராய்ந்து ஒரு ஒரு இணக்கப்பாட்டு வருவதற்கு முன்பதாகவே அரசு விரும்புகின்ற பேரினவாத நிகழ்ச்சி நிரலை நிறைவேற்றி தமிழ் மக்களுக்கு தீர்வண்டு வருகின்ற பொழுதும் கூட அது முழுக்க முழுக்க ஒரு காலம் கடந்த ஒரு செயல்பாடாக மட்டுப்படுத்துவதற்காக எடுக்கப்படுகின்ற ஒரு முயற்சியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த விடயங்கள் அரசாங்கம் வர்த்தமானியில் குறிப்பிட்டிருக்கின்ற அந்த மூன்று மாதத்துக்குள்ளே சட்ட ரீதியாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் ஒரு பர ஒரு பக்கம் இருக்க, இந்த விடயங்கள் எங்களை பொறுத்தவரையில் அரசியல் பிரதானமாக அரசியல் ரீதியாக அணுகப்பட வேண்டிய விடயங்கள். இந்த விடயங்கள் வந்து எங்களுடைய ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்கள் நீதிமன்றங்களில் வரிசை வரிசையாக வந்து போய் இருந்து இந்த பிரச்சனையில் வந்து முகம் கொடுக்குற முகம் கொடுக்கறது வந்து எங்களை பொறுத்தவரையில் ஒரு பொருத்தமான ஒரு அணுகுமுறையாக நாங்கள் பெரிய அளவில் கருதவில்லை. அதுக்காக வந்து எந்த ஒரு இடத்துலையும் வந்து நீதிமன்றத்துக்கு போகக்கூடாது, இந்த நடவடிக்கை எதுவும் எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரையில்லை. ஆனால் அரசியல் தலைவர்கள் என்ற வகையிலே, அரசியலில் ஈடுபடுகின்றவர்கள் என்ற வகையிலே இந்த விடயம் ஒரு பிரதானமாக ஒரு அரசியல் பிரச்சனை என்றதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அந்த அடிப்படையிலே வந்து தமிழ் தேசிய பேரவையுடைய பங்காளி கட்சி தலைவர்கள் இன்றைக்கு அவசரமாக கூடி நாங்கள் சர்வதேச சமூகத்தை நாடுவதற்கு நாங்கள் அவசரமாக நாடுவதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். நாங்கள் விசேஷமாக இலங்கையில் இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உயர்ஸ்தானியர் அவர்களை சந்திப்பதற்கு நாங்கள் அவரிடம் நேரத்தை கேட்டிருக்கின்றோம். அவர் இப்பொழுது வெளிநாட்டில் இருக்கிறார். திங்கட்கிழமை திரும்புகிறார். திங்கட்கிழமை திரும்பின உடனே எங்களுக்கு அவரை சந்திப்பதற்குரிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்த சொல்லி நாங்கள் கேட்டிருக்கின்றோம். ஏனைய முக்கியமான தூதரங்கள், விசேஷமாக ஐநா மனித உரிமை பேரவையிலே இலங்கை தொடர்பாக இருக்கக்கூடிய ஆறு நாடுகள் கொண்ட குழுவுக்கு தலைமைத்துவம் வகிக்கின்ற பிரித்தானியா வையும் நாங்கள் நிச்சயமாக சந்திப்போம். அத்தோடு ஐக்கிய நாடுகள் சபையிலே இந்த இலங்கை தொடர்பாக, இந்த இலங்கை உடைய தீர்மானம் தொடர்பாக அக்கறை செலுத்தி இருக்கக்கூடிய நாடுகளுடைய தூதரங்களையும் நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். குறிப்பாக வந்து இந்தியாவையும் நாங்கள் சந்திக்க விரும்புகின்றோம். ஏனென்றால் இந்தியாவிலே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்கள் இன்றைக்கு அங்கே முகாம்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் அந்த மக்கள் தான் மிக முக்கியமாக வந்து பாதிக்கப்பட போயினோம். ஏன்னா அவர்களுக்கு எந்த விதமான ஆவணங்களும் இல்லாமல் அவர்கள் மிகவும் கஷ்டப்படுறார்கள். அவர்கள் ஒரு சிலர் இங்கு போருக்கு பிறகு திரும்பியும் அவர்களுக்கு ஆவணங்கள் போன்ற விடயங்கள் இல்லாமல் இருந்த ஒரு சூழலே தங்களுடைய வாழ்வை உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலையில் அவர்கள் திரும்பி போகிறதுக்குரிய ஒரு நிலைமையும் ஏற்பட்டிருக்கின்றது. அது அனைவருக்கும் தெரிஞ்சபடி. ஆகவே இந்திய தூதுவரையும் நாங்கள் சந்தித்து இந்த விவகாரம் தொடர்பாக நாங்கள் பேசியிருக்கின்றோம். தெளிவாக நாங்கள் சொல்கிறோம், இந்த வர்த்தமானி அரசாங்கத்தால் உடனடியாக வாபஸ் பெறாவிட்டால் நாங்கள் தமிழ் மக்களை முழுமையாக அணிதிரட்டி, குறிப்பாக வந்து புலம்பெயர்ந்த தமிழ் மக்களையும் நாங்கள் அணிதிரட்டி நாங்கள் இந்த நடவடிக்கைக்கு எதிராக நாங்கள் போராட்டங்களை மிக தீவிரமாக முன்னெடுப்போம். நாங்கள் ஒட்டுமொத்தமாக வந்து வடகிழக்கிலே அரசு செயல்பாடுகளை ஸ்தம்பிக்கக்கூடிய வகையிலே இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள நாங்கள் நிச்சயமாக முயற்சிப்போம். எங்களை பொறுத்தவரையிலே இந்த அவசரம் ஒரு மிகவும் ஒரு ஒரு கெட்ட நோக்கத்தோடு, ஒரு சினிஸ்டர் மோட்டிவ்ஸ், ஒரு அரசாங்கம் தமிழ் மக்களுடைய நலன்களுக்கு நேர்மாறான ஒரு நோக்கத்தோடு எடுக்கப்பட்ட ஒரு ஒரு நடவடிக்கையாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம். இதிலே அரசாங்கம் வெற்றி பெற்றால் தமிழ் மக்களுடைய இருப்பு மிகப்பெரிய அளவில் கேள்விக்குட்படுத்தப்படும். போர் ஊடாக தாங்கள் காண முடியாத வெற்றிகள் கூட இந்த வர்த்தமானி ஊடாக, இந்த வர்த்தம் இந்த வர்த்தமானி நடைமுறைப்படுத்துவதின் ஊடாக இந்த அரசு அடையும் என்ற அளவுக்கு இது ஒரு பாரதூரமான விளைவுகளை கொண்ட ஒரு வர்த்தமானி என்றதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய தமிழ் சிவில் சமூக தலைவர்கள், அமைப்புகள், ஏனைய செயற்பாட்டாளர்கள் தெற்கிலே இருக்கக்கூடிய நீதியை மதிக்கின்ற ஒரு நியாயத்தின் அடிப்படையிலே கர்மங்கள் நடக்க வேணும் என்று விரும்புகின்ற அனைத்து மக்களையும், அது தமிழ் மக்களாக மட்டும்தான் இருக்கணும் இல்லை, அனைத்து மக்களையும் நாங்கள் இந்த வர்த்தமானிக்கு எதிராக அணிதிரள வேணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த வர்த்தமானி நிரந்தரமாக தமிழ் மக்களுக்கும் ஸ்ரீலங்கா அரசுக்கும் இடையிலே வரக்கூடிய நல்லிணக்கத்தை, அந்த சந்தர்ப்பங்களை முற்றுமுழுதாக இல்லாமல் செய்வதற்கான அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.